என் செல்ல குழந்தையே, அதிர்ஷ்டத்தினுடைய இந்த செவ்வாய் கிழமையில் காலையிலிருந்து உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றாள் இந்த வெற்றி வராகி. நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்களில் படும். ஒருபோதும் இந்த பதிவு உன் கண்களில் படாமல் சென்று விடாது. ஏனென்றால் அத்தனை அவசரமான செய்தியை அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த நேரம் என்னை தவிர்க்காமல் இந்த வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பேரதிசயம் என்னவென்று நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துகின்ற நேரம் பல தருணங்களில் கிடைத்த பொழுதும் கூட என் பிள்ளை சில தருணங்களில் மட்டுமே என்னை உணர்கின்றாய். ஏனென்றால் எப்பொழுதும் உன் மனது நிலையாக இருக்கவில்லை. எப்பொழுதும் உன் மனது நிலையாக யோசிக்கவில்லை. நமக்கு நம் தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை நீ மறந்து விட்டாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நிலையானதாக இல்லை எனும் பொழுது நம் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை நமக்கு சற்று குறையத்தான் செய்கிறதல்லவா? அதனால்தான் என்னவோ பல நேரங்களில் நீ என்னை உணராமல் விட்டு விட்டாய். இருந்தாலும் பரவாயில்லை, உனக்கு வேண்டுமானால் என்னை உணராமல் இருக்கலாம். ஆனால் நான் உன் தாயல்லவா? அப்படி அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை விட்டுவிட்டு என்னால் சென்றுவிட முடியாது. நான் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தொடர்ந்து வருகின்றேன். நான் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு உனக்காக நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இந்த நாட்களில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்த நான் நினைக்கும் நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நான் எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள எண்ணுகின்றேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்காது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதும் நீ சரியாக எண்ணிவிட்டால் போதும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நல்ல அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, உன் அம்மா நான் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு தந்திட்ட சில விஷயங்களை நினைத்து பார். கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் அத்தோடு சேர்ந்து சந்தோஷமும் கலந்துதான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ வேண்டாம் என்று ஒதுங்கி சென்ற பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் அதிகமாக மகிழ்ச்சி படுத்தி இருக்கிறதல்லவா? சந்தோஷமாக நாம் வாழ ஆசைப்படும் நேரங்களில் இந்த வாழ்க்கை நம்முடைய சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமாக பறித்து விட்டதை எல்லாம் நினைத்து நீ கண்கலங்கி இருந்திருக்கிறாய். ஆனால் எல்லாவற்றிற்கு பின்னாலும் நின்று இதை செயல்படுத்தியது உன் அம்மா நான் தான் என்று நீ புரிந்திருப்பாயானால், என்னை உணர்ந்திருப்பாயானால் நிச்சயமாக எதற்காகவும் நீ கலங்கி இருக்க மாட்டாய். நிச்சயமாக எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி இருக்க மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துவதை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டிருந்திருப்பாய். உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்கள் உனக்கு கிடைக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வரும் எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வராமல் போயிருக்கலாம். இந்த வாழ்க்கையில் உனக்கு அந்த விஷயங்கள் கிடைக்காமலே போயிருக்கலாம். அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்திருக்க வேண்டும். இது உனக்கு கிடைத்திருந்தால் உன் வாழ்க்கை என்னவாக இருக்கும்? இது உன்னை தொடர்ந்திருந்தால் உன் வாழ்க்கை எந்த நிலைமைக்கு சென்றிருக்கும் என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது உனக்கு தேவையற்ற கவலைகள் வேண்டாம், தேவையற்ற சிந்தனைகள் வேண்டாம். நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற எல்லாமும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நமக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உச்சகட்ட மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று நான் நினைத்த பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை அம்மா புரிந்து கொண்டேன். உச்சகட்ட சந்தோஷத்தையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, உச்சகட்ட கவலையையும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று.
ஏனென்றால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு விதமான மனநிலையோடு நீ சென்று கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன்னை பலவிதமாக சோதனைக்கும் ஆளாக்கி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, வெற்றி என்ற ஒன்றை உச்சத்தில் கண்டால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நமக்கா இதுவெல்லாம் நடக்கிறது என்று நீ நினைப்பாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உனக்கு வாழ்க்கையில் எது நடந்தாலும் இந்த வராகி நான் பொறுப்பானேன். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களாயினும், உன்னை சுற்றி வந்து வேதனைகளை இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற இந்த மனிதர்களாயினும், எதுவானாலும் சரி, உன்னை தொடர்ந்து நான் வரும் பொழுது உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை இனிமேல் நடத்தப் போவது என்னவென்று தெரிந்து கொண்டால் நீ நிச்சயமாக ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். உன் வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் நிச்சயமாக நீ நினைத்து நினைத்து சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். மேலும் மேலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ உணர்ந்திடுவாய். உன்னை சுற்றிலும் உனக்காக என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை ஒருவருக்கு வந்திருந்தாலும் அந்த சூழ்நிலையிலும் தனக்கு துரோகம் செய்தவனை ஒருவனுக்கு நினைவில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற அர்த்தம். துரோகம் செய்தவர்களை நாம் எந்த நிலையிலும் விட்டுவிட முடியாது. ஏனென்றால் ஒரு முறை அவர்களை நீ மன்னித்து விட்டாலோ அல்லது ஒரு முறை அவர்களை நீ கண்டு கொள்ளாமல் விட்டு விட்டாலோ நிச்சயமாக இனிமேல் மேலும் உனக்கு இந்த கஷ்டம் தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் இந்த வேதனைகள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, சரியானபடி நமக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பினாயல்லவா? இனி உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நடக்கும். அதனை சரியாக்குவதும் அல்லது எப்பொழுதும் போல உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களினால் விட்டு விடுவதும் உன்னுடைய வேலை. என் குழந்தையே, நான் இருக்கிறேன் என்பதும் தருகிறேன் என்பதும் உன் வாழ்க்கையின் அற்புதங்களை நடத்தவும் மேலும் மேலும் உனக்கு வெற்றியை கொடுக்கவும் மீண்டும் உனக்கான மனநிறைவை உன் கைகளில் தந்திடவும் எல்லாமுமாக இருக்கின்ற இந்த வராகி அதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுக்க தொடங்கிவிட்டேன். உன்னுடைய உண்மையும் நேர்மையும் எவ்வளவோ பிரச்சனைகளிலும் தளராத மனதும் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான அன்பினை பெற தயாராகிவிட்டது.
இனிமேலும் நான் உன்னை விட்டு எந்த நொடியிலும் விலக எண்ணவில்லை. நீ அனுபவித்தது எல்லாம் போதும் என் குழந்தையே. நீயே என்னை உணராவிட்டாலும் உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களால் என்னை ஒதுக்கி வைத்தாலும் என் குழந்தைக்கு இனி நேர்மறையான சிந்தனைகளை கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இனி உனக்கான வாழ்க்கையை நிரந்தரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் எப்படி உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டேனோ அதுபோல நீயும் இந்த தாயினுடைய அன்பை பெறுவதற்குரிய மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த மனிதர்கள் நமக்கு உதவி செய்ய போவதில்லை. நமக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நமக்காக முன் வந்து நிற்கக்கூடியது நம்முடைய தெய்வங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து அதற்கு ஏற்றது போல சர்வ நிச்சயமான அன்பினை நீ நிறைவாக வெளிப்படுத்த எப்பொழுதும் காத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதனை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். இந்த செவ்வாய் கிழமையில் நான் உனக்கு தருகின்ற இந்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் இருந்திருக்கலாம், எத்தனையோ துரோகங்களை உனக்கு செய்திருக்கலாம். ஆனால் இனிமேல் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் மட்டுமே. போலியான விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் மீட்டு கொடுக்கப் போகின்றது. சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை தொடரும் நேரம். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது. என் குழந்தையே, நிலை தடுமாறி செல்லாதே, மனம் தளர்ந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரம் இனி உனக்கான எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நடக்கட்டும். உன்னை சுற்றி வந்து பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நம்மை வேண்டாம் என்று சொன்னவர்களும் நம்மை அவமானப்படுத்தியவர்களும் ஒரு நாள் நம்மை தேடி வந்து உதவி கேட்க வேண்டும். நம்மிடத்தில் இருந்து இவர்கள் நிச்சயமாக ஒரு விஷயத்தை பெறுவதற்கு நம்மை தேடி வர வேண்டும் என்று நீ நினைத்தாய் அல்லவா?
அந்த வைராக்கியம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நிறைவேறி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய முன்னேற்றத்தைக் கண்டு வயிற்றெரிச்சல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையை உனக்கு தருகின்ற எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து அங்கே அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் அவர்கள்தான் உன்னை தேடி வர வேண்டும். அவர்களுக்கான விஷயங்களை உன் கைகளிலிருந்து பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. என் பிள்ளையை, எதற்காகவும் கலங்காதே. இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் ஒருபோதும் நினைத்து நீ வருந்தாதே. உனக்கே உனக்கான எல்லா உண்மைகளும் நிச்சயமாக இனி எந்த நாளிலும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் உனக்கு வெளிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, எதுவானாலும் இந்த வாழ்க்கை நம்மை ஒரு கரையில் சேர்க்கும் என்பது நம்முடைய புரிதலாக இருக்கும் பொழுது எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை உனக்கு நான் மீட்டு கொடுப்பேன். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் கலங்கி விடாதே. எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் பதறி விடாதே. என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னை மீட்டெடுக்க அம்மா இருப்பேன் என்பது உன் மனதில் நிலையாக நிற்கட்டும். உன் மனதில் என்றும் முழுமையான புரிதலாக இருக்கட்டும். கஷ்டத்தோடு கஷ்டமாக எந்த ஒரு இன்னல்களையும் தாண்டி வந்துவிட வேண்டும் என்றுதான் நீ நினைக்க வேண்டுமே தவிர, என்ன நடந்தாலும் அதில் முடங்கி இருக்க நினைத்தால் உன் வாழ்க்கையை அவர்கள் பதம் பார்த்திருப்பார்கள். ஆனால் நீ இந்த தாயின் அன்பு துணை கொண்டு மேலே வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வெற்றியை நீ நினைத்து நிச்சயமாக மிகுந்த நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கான எல்லாமுமாக இந்த வாழ்க்கை மாறத்தான் போகின்றது. உன்னுடைய சந்தோஷங்களுக்காக இந்த வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக உனக்கான அதிசயத்தை நடத்தத்தான் போகின்றது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்குள் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு உனக்காக நான் கொண்டு வருகின்ற இந்த உண்மைகளை மட்டும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுத்தே தீரும். என்றும் இந்த அம்மாவின் அருளாசிகளோடு உனக்கு வெற்றி நிலைக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.